நான் இவ்வளோ வேலை செய்கிறேன், எனக்கு இவ்வளோ லாபத்தை கொடுப்பாரா அப்படின்னா அது sani bhagavan கிடையாது. நீ இவ்வளோ வேலை செஞ்சானே இவ்வளோ லாபம் கொடுப்ப, இவ்வளோ வேலை செஞ்சானே இவ்வளோ லாபம் கொடுப்ப, இவ்வளோ வேலை செஞ்சானே இவ்வளோ தான் லாபம் கொடுப்பார். அப்போ என்ன அர்த்தம்? இருபது வயசுலேயும் ரிஷபம் லவ் பண்ணும், நாற்பது வயசுலேயும் ரிஷபம் லவ் பண்ணும், அறுபது வயசுலேயும் ரிஷபம் லவ் பண்ணும். இந்த லவ் அப்படின்றது காமம் சார்ந்தது அல்ல, உண்மையான அன்பு, உண்மையான காதல். எப்பயுமே சாயறதுக்கு ஒரு தோல் தேவை. இதுதான் ரிஷபம். நம்மளோட நண்பர்களோட சப்போர்ட் நம்மளுக்கு கிடைக்கும். அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி அவங்ககிட்ட ஓவராக அன்பு வச்சு அவங்களையும் டார்ச்சர் பண்ணி நம்மளும் ஏமாந்து போகக்கூடாது. ரொம்ப சிம்பிள். நானும் ரிஷபம் அந்த விதத்தில் சொல்கிறேன். ரிஷபராசி ரிஷப லக்னம். அப்போ நமக்கே வந்து பாருங்க, ஒரு நாள் கூட நம்ம நிம்மதியாக இருக்க மாட்டோம். காலையில் சிரிச்சோம் அப்படின்னா மதியானம் வருத்தப்படுவோம், நைட்டு ரொம்ப சோகத்தில் வந்து மூழ்கி போவோம் அப்படின்லாம். அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி கும்பத்துலேருந்து மீனத்தில் sani bhagavan பெயர்ச்சி ஆகியிருக்கார். இந்த சனி வந்து பாருங்க உங்களுக்கு மீனம் எத்தனாம் பாவம்? லாபஸ்தானம், அதாவது பதினோராம் பாவம். பதினோராம் பாவம் அப்படின்றது உபஜயஸ்தானம், லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் சனி. ஆக சனி லாப சனியாக இருக்கார். பேர்லேயே இருக்கு இல்லைங்களா, உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய பொசிஷனில் சனி இருக்கான். நான் இவ்வளோ வேலை செய்கிறேன், எனக்கு இவ்வளோ லாபத்தை கொடுப்பாரா அப்படின்னா அது sani bhagavan கிடையாது. நீ இவ்வளோ வேலை செஞ்சானே இவ்வளோ லாபம் கொடுப்ப, இவ்வளோ வேலை செஞ்சானே இவ்வளோ லாபம் கொடுப்ப, இவ்வளோ வேலை செஞ்சானே இவ்வளோ தான் லாபம் கொடுப்ப. அப்போ என்ன அர்த்தம்? நீ எந்த அளவுக்கு வேலை செய்யறியோ அந்த அளவுக்கு அதுக்கு உரிய வருமானத்தை நான் சாலிடாக கொடுத்துருவேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாளவும் மிச்சமிக்காமல் நான் கொடுப்பேன். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா sani bhagavan. அப்போ பொதுவாக வந்து பாருங்கள், சின்ன வயசுலேருந்தே எங்கள் அப்பா ஜோதிடம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சொல்லி கொடுக்கும்போது ஒரு விஷயம் சொல்லுவார். அம்மா ஒரு சுய ஜாதகத்தை பார்க்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சுய ஜாதகத்தை பார்த்து சொல்லுவார்மா, இது லாபஸ்தானம் பதினோராம் பாவம், இந்த இடத்துல ராகு இருக்கா அப்படின்னா மூட்டை மூட்டையாக சம்பாதிப்பாங்கம்மா. அப்படியாப்பா, ஆமாண்டா தங்கம். இந்த இடத்துல சனி இருக்கா அப்படின்னா கட்டுக்கட்டாக சம்பாதிப்பாங்க அப்படிம்பாங்க. அதாவது ஒரு ராட்சஸ் நீ இவ்வளோ வேலை செஞ்சால் கூட இவ்வளோ வருமானத்தை கொடுத்துருவோம். ஆனால் சனியாச்சே லாபஸ்தானத்தில் இருக்கிறது, அப்போ என்ன பண்ணுவான்? நீ எந்த அளவுக்கு வேலை செய்யோ அந்த அளவுக்கு தான் நான் வந்து வருமானத்தை கொடுப்பேன் அப்படின்றது சனியனோட குணாதிசயம். பேக்கெட்லேருந்து எடுக்கும்போது சரி அஞ்சு ரூபாய், சரி அஞ்சு ரூபாய் அப்படின்றது ஒரு படம் பார்த்துப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். உனக்கு அஞ்சு ரூபாய் தான் தேங்காய்க்கு நான் கொடுக்கணும்னா அஞ்சு ரூபாய் தான் கொடுப்பேன், நீ எவ்வளோ தலைக்கீழ்னாலும் நான் மிச்சம் கொடுக்க மாட்டேன். அந்த வடிவேலு சார் படம் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் சனி பகவானோட குணாதிசயம். என்ன பண்ணுவான்? பத்து ரூபாய் நம்மளுக்கு கொடுக்கணும் அப்படின்னா whether you deserve it or not, whether you deserve it or not, whether you deserve it or not, இதை ஒரு முறை அனலைஸ் பண்ணால் பரவாயில்லைங்க சாமி, பத்து முறை அனலைஸ் பண்ணி அந்த கொடுக்க வேண்டியது தான் கொடுப்பான். அப்போ என்ன அர்த்தம்? ரிஷபம் எப்பயுமே உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவங்க. எங்களுக்கு உழைக்கிறது ரொம்ப பிடிக்கும் ஐயா, எங்களுக்கு ஏமாத்தெல்லாம் தெரியாது, நாங்கள் தான் ஏமாந்து போவோம். இதுதான் ரிஷபம் அப்படிங்களா.
பொதுவாக வந்து பாருங்கள், எவ்வளோ நாளும் நாங்கள் உழைக்க ரெடி, எவ்வளோ அடித்தாலும் தாங்கும், உண்மையான அன்பு மட்டுமே போதுமானது எங்களுக்கு, உண்மையான லவ் வேணும், உண்மையான ரொமான்ஸ் வேணும். இதுதான் ரிஷபம். இருபது வயசுலேயும் ரிஷபம் லவ் பண்ணும், நாற்பது வயசுலேயும் ரிஷபம் லவ் பண்ணும், அறுபது வயசுலேயும் ரிஷபம் லவ் பண்ணும். இந்த லவ் அப்படின்றது காமம் சார்ந்தது அல்ல, உண்மையான அன்பு, உண்மையான காதல். எப்பயுமே சாயறதுக்கு ஒரு தோல் தேவை. இதுதான் ரிஷபம். அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் உழைக்க நீங்கள் ரெடி, கொடுக்க sani bhagavan ரெடி. அப்போ நம்ம மூட்டை கட்டி வைக்க வேண்டியது என்ன? நம்மளோட லவ், ரொமான்ஸ், கிடைக்காத உண்மையான அன்பு, அன்கண்டிஷனல் லவ், இதெல்லாம் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு ஒரு டாக் வாங்கி குட்டி, ஒரு குட்டி டாக் ஷிட்ஸு மாதிரி பப்பீஸ் வாங்கி வச்சுன்னு அதுகிட்ட நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணணும். இதெல்லாம் மூட்டை கட்டிட்டு நம்ம சாதிக்கிறதுக்கான காலகட்டம் அடுத்த சனி பயிற்சி வரைக்கும் அப்படின்றது தெளிவாக புரிஞ்சுக்கினீங்க அப்படின்னா சனி உங்களை ப்ராப்பராக வந்து சேனலைஸ் பண்ணி கண்டிப்பாக பெரிய ஆளாக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அதுக்கப்புறம் sani bhagavan லாபஸ்தானத்தில் இருக்கும்போது நம்மளோட மூத்த சகோதர சகோதரிகளோட சப்போர்ட் நம்மளுக்கு கிடைக்கும். பெருசாக பகச்சிக்கூடாது பேசி. அதே மாதிரி நம்மளோட நண்பர்களோட சப்போர்ட் நம்மளுக்கு கிடைக்கும். அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி அவங்கக்கிட்ட ஓவராக அன்பு வச்சு அவங்களையும் டார்ச்சர் பண்ணி நம்மளும் ஏமாந்து போகக்கூடாது. ரொம்ப சிம்பிள் இல்லைங்களா? சரி, எல்லாமே தாமரை இலையில தண்ணி மாதிரி வாழ இனிமேல் பட்டாவது கற்றுக்கோங்க. ரிஷப்மா நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் நம்மெல்லாம் கற்றுக்க மாட்டோம். பட் இருந்தாலும் கற்றுக்க ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்சால் கற்றுக்கோங்க, நடிக்கவும் கற்றுக்கோங்க. சரிம்மா அதெல்லாம் இனிமேல் பட்டு எங்கம்மா கற்றுக்கிறது? கடைசி யார் கூடயும் மனதளவில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றி ஒட்டி உறவாடி வருத்தப்பட்டு காயப்பட்டு நிற்காதீங்க. சிம்பிளான என்னோட அட்வைஸ். சரி, ஓகே. அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், sani bhagavan உங்களோட சுயஸ்தானத்தை பார்க்குறார். நம்மளோட சுயஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கே ஆல்ரெடி ஏகப்பட்ட ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும். நானும் ரிஷபம் அந்த விதத்தில் சொல்கிறேன், ரிஷபராசி ரிஷப லக்னம். அப்போ நமக்கே வந்து பாருங்கள், ஒரு நாள் கூட நம்ம நிம்மதியாக இருக்க மாட்டோம். காலையில் சிரிச்சோம் அப்படின்னா மதியானம் வருத்தப்படுவோம், நைட்டு ரொம்ப சோகத்தில் வந்து மூழ்கி போவோம் அப்படின்லாம். அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்கள், ஒரு விதமான விட்டேத்தியான ஃபீலிங், மந்த நிலை, என்னடா இது வாழ்க்கை, extreme fresh stress stress sorry stress tension, irritability எல்லாமே சந்திப்போம். அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக இருக்க மாதிரி தோணும். அதுக்கும் மீறி நம்ம புரிஞ்சுக்கணும், சனி நம்மளோட சுயஸ்தானத்தை பக்கத்தினால இப்படியெல்லாம் நம்ம கேம் ஆடுறா, நம்ம இதை ஓவர்டேக் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சா போதும், ஈஸியாக ஓவர்டேக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்மளுக்கு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்ற எண்ணம் ரொம்ப ஜாஸ்தியாகும். ஆல்ரெடி நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வள்ளலார் மாதிரி தாங்க, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு வள்ளலார் சொன்னார். நாங்களும் அப்படி தான். யாராவது ஒருத்தவங்க நாங்கள் ஜூஸ் குடிச்சிட்ருப்போம், ஜூஸ் அப்படின்னு ஒருத்தவங்க வயசானவங்க கேட்டால் இப்படி கேட்டால் காப்பி வாங்கி குடிக்க மாட்டோம். நான் என்ன ஜூஸ் குடிக்கிறேன், நான் கிவி கிவி குடித்தாலும் சரி, ட்ராகன் ஃப்ரூட் ஜூ குடித்தாலும் சரி, அதையே வாங்கி கொடுப்போம். அதுதான் நம்மளோட குணாதிசயம். இப்போ இன்னும் கொஞ்சம் நம்மளோட சேவை மனப்பான்மை, ஈகைத்தன்மை அப்படின்றது அதிகரிக்கும். நல்லது செய்யலாங்க, தப்பு இல்லை. அதே மாதிரி அஞ்சாம் பாவத்தை பார்க்குறார். நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னா குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பூர்வீகத்தில் சொத்து பத்து வீடு வாசல் இருக்குது அப்படின்னா அது நம்ம கைக்கு வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. பிள்ளைங்க நம்மளால் தாங்க முடியாத மன உளைச்சலுக்கு பிள்ளைங்களால் நிறைய ரிஷபராசி அன்பர்கள் ஆளாயிருந்தாங்க. ஜோதிடம் பார்க்க வரும்போதே நிறைய பேர் கேட்குறதே அதுதான், இந்த இந்த பசங்க எப்போ மேடம் திருந்துவாங்க, ரிஷபமாச்சே மேடம், பசங்களால் நம்மளுக்கு ஆதாயம் உண்டா, பசங்களால் ஆதாயம் இருக்குது அப்படின்றது ரெண்டாவது.
பசங்களால் இருந்த தொல்லைகள் கால மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லாமா. அதே மாதிரி சொத்து ஏதாவது கோர்ட்டில் இருக்குது, அது வந்து பத்து வருஷமாக இருக்குது, அஞ்சு வருஷமாக இருக்குன்னா இப்போ ஜட்ஜ்மெண்ட் நம்மளுக்கு ஃபேவராக வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. எட்டாம் பாவத்தை சனி பார்க்குறாரு. ஹிடன் ரிலேஷன்ஷிப்ஸ் ஏதாவது இருக்குது, ஹிடன் சீக்ரசிஸ் ஏதாவது இருக்குது, மறைமுக மறைக்கப்பட்ட உறவுகள் ஏதாவது இருக்குது. இது எல்லா ரிஷபத்துக்கும் இல்லை, ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். பார்த்திங்களா, இருக்கிறவங்களுக்கான வரிகள் இது அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அது வெளியே தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லைம்மா, கவலைப்படாதீங்க. பொதுவாக ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பது மற்றும் பத்துக்கு அதிபன் சனி, பாக்கியாதிபதியும் அவன் தான், தொழில் ஸ்தானத்துக்கு அதிப அதிபனும் அவன் தான். அவன் பதினோராம் பாவத்தில் வந்து உட்காந்து என்னென்ன பாவங்களை பார்க்குறாங்க, அதனால் என்னென்ன மாதிரி பலன்கள் அப்படின்றது சொல்லிட்டேன். ஆ ஆன் the whole எப்படிங்க இருக்குது? எக்ஸலண்ட்டாக இருக்குது. மார்க் கொடுக்குறதுனா எவ்வளோ கொடுக்கலாம்? நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுக்கலாம். இந்த மொத்த ராசிகள்லையுமே எக்ஸ்ட்ராடினரியாக ஃபஸ்ட்டு சூப்பர் டூப்பராக இருக்கிறது ரிஷபம். ரிஷபத்துக்கான சனி பயிற்சி அப்படின்னு சொல்லிக்கலாம். ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கான கோச்சார பலன். இந்த கோச்சார பலன் அப்படின்றது ஐம்பது சதவீதம். சுய ஜாதகத்தில் நீங்கள் என்ன தசையில் இருக்கீங்க, உங்கள் சுய ஜாதகத்தில் தசநாதன் என்ன பாவத்தில் இருக்கான், அவனுக்கு வீடு கொடுத்தவன் எந்த இடத்துல இருக்கான், நட்சத்திர சாரம் என்ன சாரத்தை நோக்கி போகிறான், இப்படி பல விஷயங்களை பொறுத்து தான் நூறு சதவிகிதம் அப்படின்றது நம்ம முடிவு பண்ணிக்க முடியும். நூறு சதவிகிதம் உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கா, ஆவரேஜாக இருக்கா, அபவ் ஆவரேஜாக இருக்கா, இல்லை பிலோ ஆவரேஜாக இருக்கா, இல்லை ரொம்ப கஷ்டமான காலகட்டம் அப்படின்றது முடிவு பண்ணிக்க முடியும். ஆக நாங்கள் ரொம்ப துல்லியமாக தெரிஞ்சுக்கணுங்க. சனி பெயர்ச்சி எங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகிறோம் நூற்றுக்கு நூறு சதவீதம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நாங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயத்தை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். இருக்கிற பிரச்சனை எப்போ ஓயோன்னு யோசிக்கிறோம், சொத்து கோர்ட்டில் இருக்கிறது எப்போ எங்கள் கைக்கு வரும்னு யோசிக்கிறோம், பிள்ளைக்கு எப்போ நல்ல வரன் வரும் அப்படின்னு யோசிக்கிறோம், நான் எப்போ வெளிநாடு போவேன், நான் ஹையர் ஸ்டடீஸ் போவேனா, நான் நீட் எழுதியிருக்கேன் பாஸ் ஆவேனா, என்னுடைய ஜாதகம் மருத்துவ படிப்புக்கான ஜாதகமாக, இப்படி பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாங்கள் நீங்கள் வந்து பாருங்கள், பார்த்துட்ருக்கும்போது இந்த பதிவை பார்த்துட்ருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.